நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதே போல் நில அளவுக்கான மதிப்பு தமிழ்நாட்டு நில அளவு முறையில் குழி கணக்கில் எப்படி வந்துட்டு இந்த அப்ளிகேஷனில் இன்பில்ட்டாக அந்த ப்ரோக்ராமில் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண பிறகு இந்த லொக்கேஷனை ஃபஸ்ட் ஆன் பண்ணிக்கோங்க. உங்களோட ரியல் டைம் லொக்கேஷன் வந்துட்டு ஷோ ஆகும். ஸோ வேணுங்கிற அளவுக்கு ஜூம் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்துட்டு இந்த ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஏரியா மெஷரிங் அப்படின்றதால நமக்கு தேவையான ஒரு 4 டாட்டை நம்ம சூஸ் பண்ணலாம். இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு பார்த்திங்க அப்படின்னா இதே போல் 35 40 இதே போல் தான் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஏக்கர் அளவில் பார்க்கும்போது இது சரியாக தெரியாது. ஸோ இப்போ வந்துட்டு எப்படி இதை நான் மெஷர் பண்ணுறது அப்படின்றத சொல்லிடுறேன். இது வந்துட்டு கூகுளில் வந்துட்டு டவுன்லோட் பண்ண இது, அதாவது நில அளவுகள் அப்படின்ற சார்ட் இது. இதில் பார்க்கும்போது ஒரு ஏக்கர் அப்படின்றது 40 46.82 சதுர மீட்டரில் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த அளவு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய கால்குலேட்டரில் 40 46.82 அப்படின்றத போட்டு ஒரு ஏக்கருக்கு 12 குழி. ஸோ நம்ம 12ஆல் வகுக்கும்போது நமக்கு ஒரு குழிக்கான மதிப்பு கிடைக்கும். அதாவது ஒரு குழி பார்த்திங்க அப்படின்னா 337.235 சதுர மீட்டர் அப்படின்றது அதோட அளவு. ஸோ இப்போ இந்த அளவை வந்துட்டு நம்ம இதில் இன்பில்ட்டாக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி அப்படின்றத காமிச்சிட்றேன். இதே போல் தெரியக்கூடிய 2 பாரில் லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய பாரில், அதாவது இந்த ஏரியான் இருக்கு இல்லையா, அந்த பாரை வந்துட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் ப்ளஸ் ஐக்கானை சூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு இதாகும் போது இதே போல் அளவு ஷோ ஆகும். என்டர் நேம் அப்படின்ற இடத்துல நான் தமிழ்நாடு அப்படின்றத கொடுத்துக்கிறேன். ஏன்னா அது தமிழ்நாட்டுக்கு உண்டான நில மதிப்பு. ஸோ இப்போ நமக்கு என்ன மதிப்பு வேணும், குழின்றதுனால நமக்கு குழியோட மதிப்பை கொடுத்துட்றேன், அதாவது பேரை கொடுத்துட்றேன். நமக்கு பார்த்தா டக்குன்னு தெரியுன்றதுக்காக. செலக்ட் யூனிட் அப்படின்ற இடத்துல அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க.
ஸ்கொயர் மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதா, அந்த இதை சூஸ் பண்ணிக்கோங்க. Standard international unit of area அப்படின்னு சொல்லிட்டு அளவு வரணும். Standard international unit of area measurement land square metre அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இந்த அளவு சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்துட்டு ஒரு குழியோட மதிப்புக்கு வந்துட்டு பார்க்கும்போது 337.235 அதான் அளவுங்க டைப் பண்ணிவிடுங்க. அதாவது 337.235, அதாவது ஒரு ஸ்கொயர் மீட்டர்ன்ற இடத்துல 337.235 இந்த அளவு வருதுன்னா ஒரு குழி அப்படின்றது தான் இதோட வேல்யூ. ஸோ இப்போ வந்துட்டு இந்த என்ட்ரு கண்ட்ரி இதெல்லாம் இருக்குல்லையே, அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய அளவு வந்துட்டு உங்களுக்கு மட்டும்தான் சேவ் ஆகும். ஸோ அதனால் இது பிரச்சனை கிடையாது. இப்போ நான் தமிழ்நாடு அப்படின்றத கொடுத்து நான் சேவ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 10.5 குழி நமக்கு சேவ் ஆகுது ஏரியாவோட மதிப்பு. இது வந்துட்டு தமிழ்நாட்டோட அளவில். இப்போ வந்துட்டு இப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக இதில் கூட பார்க்கலாம். அந்த வந்துட்டு ஒரு அளவு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்கொயர் மீட்டரில், அந்த அளவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது 35 40, அதாவது இந்த ஸ்டாண்டர்டு இன்டர்நேஷ்னல்னு சொல்லிட்டு வரணும். இப்போ வந்துட்டு 35 40.57. ஸோ இப்போ நம்ம செக் பண்ணிவிடுவோம். இதை வந்துட்டு நம்ம எதால் வகுக்கணும் அப்படின்னா 337ஆல் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு குழியோட மதிப்பு கிடச்சிரும். ஸோ இப்போ அதையும் செக் பண்ணிடலாம். 10.49, அதாவது 10.5 குழிக்கு பக்கமாக இருக்குது. ஸோ அதை தான் இங்கேயும் நமக்கு ரிசல்ட்டில் வந்துச்சு. இப்போ இந்த ஏரோ கிளிக் பண்ணுறோம். ஒன்ஸு கிளிக் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம மென்ஷன் பண்ண அளவு பார்த்திங்க அப்படின்னா கீழே கிடக்கும். கீழே இல்லைன்ற பட்சத்தில் மேலே பாருங்க இருக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு அளவு ஷோ ஆகும். பாருங்கள் 10.5 நமக்கு வந்துட்டு கரெக்டாக குழியோட மதிப்புன்னு தெரிஞ்சிருச்சு. 10.5 குழி அப்படின்றது ஷோ ஆகுது. இப்போ நம்ம வந்துட்டு குழியோட மதிப்பை கண்டுபிடிச்ச மாரி இப்போ இந்த சார்ட்டில் பாருங்கள், இன்னும் ஒரு குழி, மா, டிஸ்மிஸ், காணி, மீட்ரு இந்த மாதிரிலாம் நிறையா கொடுத்துருக்காங்க இல்லையா. இதே போல் அமைப்பில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹெக்டேர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே போல் அளவில் எல்லாமே வந்துட்டு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்துட்டு கேட்டகரிஸ் வைஸாக ஆட் பண்ணலாம். ஸோ இந்த மெத்தடில் வந்துட்டு குழின்ற ஒரு மதிப்புக்கு வந்துட்டு நம்ம எப்படி இந்த இதில் சேவ் பண்ணுறது அப்படின்றத பார்த்தாச்சு. இப்போ வந்துட்டு நீங்கள் பாருங்கள், எங்கே நீங்கள் அளவு சூஸ் பண்ணி வச்சாலுமே ஆட்டோமேட்டிக்காக மாறும். இது வந்துட்டு ஏக்கரில் சேவ் ஆகாது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், 12 வந்தால் ஒரு ஏக்கர் ஆகிடும் கணக்கு. ஆனால் அது வந்துட்டு ஏக்கரில் சேவ் ஆகாது. இதோட மதிப்பு உங்களுக்கு வந்துட்டு குழியில் தான் சேவ் ஆகும். இப்போ 12.8 இந்த ஏரோ கிளிக் பண்ணுறேன். இப்போ ஏக்கர் அப்படின்றத பாருங்கள், 1.01 ஏக்கர் அப்படின்றத சேவ் ஆகும். அதாவது இங்கே தெரியக்கூடிய மதிப்பு வந்துட்டு முழுக்க முழுக்க குழியோட மதிப்பில் தான் சேவ் ஆகும். வேணுன்ற பட்சத்தில் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி இதை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா அதில் அடி இதெல்லாமே இந்த டீட்டெயில் வந்துட்டு இப்போ கரண்ட்டாக லைவாக அப்டேட் ஆன டீட்டெயிலு. சரி நண்பா, இந்த வீடியோவில் வந்துட்டு எப்படி வந்துட்டு ஒரு குழியோட மதிப்பை வந்துட்டு இதில் மென்ஷன் பண்ணி சேவ் பண்ணுறது அப்படின்றத பார்த்தாச்சு. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இதே போல் இருக்கக்கூடிய நில அளவுகளுக்கான மதிப்பு எல்லாமே எப்படி நம்ம வந்துட்டு சேவ் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம்.
இந்த இப்போ நீங்கள் சேவ் பண்ண நில அளவுக்கான மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் ஷோ ஆகும். இது வந்துட்டு அப்ளிகேஷனில் உங்களுக்கு மட்டும்தான் ஷோ ஆகுன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி நண்பா, ஃப்யூச்சரில் நல்லதாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.